Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் மற்றும் எழுபத்தெட்டாயிரம் மானியம் தரக்கூடிய மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய கர் பிஜ்லி யோஜனா திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சூரிய மின் திட்டம் எதில் யாருக்கெல்லாம் கிடைக்கும், மேலும் இது எப்படி நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது இந்தியாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், மேலும் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்காகவும் வந்து மத்திய அரசு உருவாக்கப்பட்டதான் வந்து இந்த திட்டம். ஸோ இதன் மூலியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முந்நூறு யூனிட் மின்சாரம் வந்து இலவசமாக வந்து இந்த சூரிய ஒளி மூலயமா, அதாவது இந்த சோலார் பேனல் மூலயமா வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சோலார் பேனல் அமைப்பதற்கு வந்து மத்திய அரசு வந்து உங்களுக்கு வந்து மானியமாக ரூபாய் எழுபத்தெட்டாயிரம் அதிகபட்சமாக வந்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்து தற்போது வந்து அனைத்து மாநிலங்களிலும் வந்து நடைமுறையில் உள்ளது. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மேலே வந்து சோலார் பேனல் அமைச்சு நீங்கள் வந்து மின்சாரத்தை வந்து நீங்கள் வந்து இலவசமாக வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணம் வந்து செலுத்த தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய சோலார் பேனலை பொறுத்து உங்களுடைய மானியம் வந்து வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஜீரோ முதல் ஒரு வாட்டூரில் நீங்கள் சோலார் பேனல் அமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் மானியம் தராங்க. அதுவே ஒன்று டு ரெண்டு அமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அறுபதாயிரம் வந்து இதற்கு வந்து மானியமாக வந்து வழங்கப்படுது. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மூணுக்கும் மேற்பட்ட வாட்டுகளில் வந்து சோலார் பேனல்கள் அமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக எழுபத்தி எட்டாயிரம் வந்து மானியமாக வந்து வழங்குறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதோட மொத்த எஸ்டிமேட்டுமே வந்து நீங்கள் வந்து கடன் உதவியும் வந்து பெற்றுக்கொள்ளலாம், எளிமையான தவணையின் முறையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கெல்லாம் நீங்கள் போய் விண்ணப்பம் செய்யணும்னா அனைத்து பொதுத்துறை வங்கிகளிலுமே வந்து இந்த திட்டம் வந்து நடைமுறையில் உள்ளது. நீங்கள் வந்து இதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் செஞ்சு இந்த சப்சிடியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு என்ன தகுதின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கணும். உங்களுடைய மேற்கூரை, அதாவது நீங்கள் வீடு கட்டியிருக்க மேற்கூரை வந்து இதற்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்காக பார்த்தீங்கன்னா கீழே வெப்சைட் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆன்லைன் போர்ட்டல் வழியாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அல்லது பொதுத்துறை வங்கியை அணுகி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு கொள்ளலாம். Thank you friends.